ஒருத்தன் கெஞ்சி கெஞ்சி நம்மள்ட்ட கடன் வாங்குறான். பிறகு வாங்கின கடனை கொடுப்பதற்கு நம்மளை கெஞ்ச விடுறான். அந்த நேரத்துல நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த நேரத்துல நம்ம என்ன நினைப்போம்? வாங்கும் போது கெஞ்சி கெஞ்சி கேட்டானே, கொடுக்கறதுக்கு எதுக்கு நம்மளை கெஞ்ச விடுறான், ஏன் இவ்வளவு திமிரா இருக்கான்னு சொல்லிட்டு அவன் மேல நம்ம கோவப்படுவோம். அதே மாதிரி தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவன் இரவின் கடைசி பகுதியிலே முதலாவது வானத்திற்கு இறங்கி வந்து, மை யதுஊனி, என்னிடத்துல யார் பிரார்த்தனை கேட்கிறா, ஃபஸ்தஜிபு லஹு, அவருக்கு நான் பதிலளிக்கிறேன். மை யஸ்அலூனி, என்னிடத்துல ஏதாச்சும் யாராச்சும் கேட்கிறாங்களா, ஃபஉதிய லஹு, அவருக்கு நான் அதை கொடுக்கிறேன். மை யக்ஃபிருனி, என்னிடத்துல யாராச்சும் பாவ மன்னிப்பு கேட்கிறாங்களா, ஃபஅக்ஃபிர லஹு, அவருடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் என்று இறைவன் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நம்ம அவ்வளவு அலட்சியமா இருக்கிறோம். பாவத்தை மன்னிக்கக்கூடிய இறைவன் நமக்காக இறங்கி வரான். இறைவன் நம்முடைய பாவத்தை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறார். நாம் பாவ மன்னிப்பு கேட்பதற்கு தயாராக இருக்கிறோமா என்று பாருங்கள்.